சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு விவகாரம் தொடர்பாக அண்ணாமலையிடம் விசாரிக்க கோரிய மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அண்ணாமலையிடம் விசாரிக்க கோரிய மனு தள்ளுபடி. தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையிடம் விசாரிக்க கோரிய மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை, ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட ஞானசேகரன் யார், யாரிடம் தொலைபேசியில் பேசினார் என்ற ஆதாரங்கள் தன்னிடம் உள்ளதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பாக அண்ணாமலையிடம் விசாரணை நடத்த கோரி வழக்கறிஞர் எம் எல் ரவி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் ஞானசேகரன் யார் யாரிடம் பேசினார் என்ற தொலைபேசி உரையாடல் தொடர்பான ஆவணங்கள் தன்னிடம் இருப்பதாக கூறிய அண்ணாமலை, அதனை வழக்கை விசாரித்த சிறப்பு புலனாய்வு குழுவிடம் வழங்கவில்லை என நம் மனுவில் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக அண்ணாமலையிடம் விசாரணை நடத்துமாறு சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு கோரிக்கை மனு அனுப்பியதாகவும் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் தனது கோரிக்கை மனுவை பரிசீலிக்க உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த மனு நீதிபதி வேல்முருகன் முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தபோது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி என மகளிர் சிறப்பு நீதிமன்றம் அறிவித்துள்ள நிலையில் அவர் யார் யாரிடம் பேசினார் என்பதற்கான ஆதாரங்கள் உள்ளதாக கூறிய அண்ணாமலைக்கு சம்மன் அனுப்பி அனைத்து ஆதாரங்களையும் பெற்று விசாரிக்க வேண்டும் என்று வாதிட்டார். நாட்டில் பல பிரச்சனைகள் உள்ளன. அரசியல்வாதிகள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களுக்கு நீதிமன்றம் பதிலளிக்க வேண்டுமா? இது போல வழக்குகள் தாக்கல் செய்ய வேண்டுமானால் தினமும் நூறு வழக்குகள் தாக்கல் செய்ய வேண்டி வரும் என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். இதற்காக நேரத்தை வீணடிக்க வேண்டாம் எனவும் இது போன்று அரசியல்வாதிகள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களை புறக்கணிக்க வேண்டும் என தெரிவித்த நீதிபதி ஞானசேகரனுக்கு எதிரான வழக்கு சிறப்பு புலனாய்வு குழுவால் விசாரிக்கப்பட்டு நீதிமன்றமும் தீர்ப்பளித்துள்ள நிலையில் மனுதாரர் கோரிய நிவாரணத்தை வழங்க முடியாது என்று கூறி மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டிருக்கிறார். சரவணன்.